Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சுவையான Senaikilangu புளிக்குழம்பு. ஒரு அருமையான குழம்புங்க இது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பக்காவாக சூட் ஆகும். சேனைக்கிழங்குல நம்ம விதவிதமான டிஷ்ஷஸ் பண்ணுவோம். பட் இந்த குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. பர்டிகுலர்லி நீங்கள் நான் வெஜிடேரியன்ஸாக இருந்தால் இந்த குழம்பு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு மீன் குழம்பு டேஸ்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு செய்யும்போது நம்ம என்ன பொரியல் வச்சாலும் நல்லாயிருக்கும். பட் நல்ல ஒரு கீரை பொரியலெல்லாம் வைக்கும்போது ஒரு கம்ப்ளீட் ஹெல்தி மீலாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்ல ஒரு சுவையான அரைக்கீரை பொரியல் பண்ணினேன். அந்த ரெசிபியும் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ரெசிபியாக Senaikilangu kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நாங்கள் இங்கே கொங்கு நாடு சைடு சேனைக்கிழங்குன்னு தான் சொல்லுவேன் இந்த கிழங்கை. ஒரு சிலர் கருணை கிழங்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்க உங்கள் ஊர் சைடுன்னு அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல பக்காவாக வெந்த அந்த Senaikilangu புளிக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே நல்ல ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சேனைக்கிழங்கை நல்லா அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் இப்படி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த சேனைக்கிழங்கை நல்லா தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அதாவது இங்கே ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கிற கட் பண்ணி வச்சுருக்கிற சேனைக்கிழங்கை இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா மூடி வச்சு வேக விடுவோம். நல்ல ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதித்து வெந்து வரட்டுங்க. நல்ல ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட நல்லா இப்படி கொதிச்சே வந்து வெந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம குழம்புல ஃப்ரை பண்ணி சேர்க்க போகிறோம். ஸோ இது கம்ப்ளீட்டாக வெந்து வரட்டுங்க. பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். அந்த Senaikilangu நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணியை வடித்து தனியாக இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ இங்கே வெந்த சேனைக்கிழங்கை கம்ப்ளீட்டாக தண்ணியை வடித்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சாச்சு. நம்ம மசாலா வதக்கி அரைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு. இது நல்லா வதக்கி விடுவோம். இந்த வெங்காயம் பூண்டு கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த சீரகம் மிளகு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு பெரிய தக்காளியை கொஞ்சம் ரஃப்பாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம்.
தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் துருவன தேங்காய் சேர்த்துருவாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்து எகைன் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஃபுல் டீஸ்பூன் காரமான மிளகாய் பொடி. மசாலா பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வதக்கி விடுங்க. அந்த கடாயோட சூட்டுக்கே மசாலா பொடி நல்லா வறுபட்டுரும். இல்லைன்னா கரிஞ்சு டேஸ்ட் மாறிடும். ஸோ கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து விட்டுட்டு இப்போ ஆற விட்டுறலாம். இந்த வறுத்த பொருளெல்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு. அவ்வளோதாங்க, நல்ல கமகமன்னு ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி. அடுத்தது குழம்புக்கு புளிக்கரைசல் தேவை. இங்கே ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அல்லது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளின்னு சொல்லலாம். அழுத்தி உருட்டினா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வடித்து எடுத்து வச்சாச்சு. புளி தண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற அந்த சேனைக்கிழங்கை லைட்டாக வறுத்து எடுத்துப்போம் எண்ணெயில் போட்டு. அப்போ தாங்க டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வறுத்தெடுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். Senaikilangu அது கரெக்டாக வெந்து வராமல் விட்டால் அது சாப்பிட்றப்ப கொஞ்சம் அந்த தொண்டையில் அரிக்கிற மாதிரி இருக்கும், அந்த ஃபீலும் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு இந்த Senaikilangu கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வறுத்தெடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வறுத்த Senaikilangu அகைன் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எல்லா சேனைக்கிழங்கும் நல்லா ஃபைனாக வறுத்து எடுத்தாச்சுங்க. அதாவது ஃபஸ்ட்டு Senaikilangu பாயில் பண்ணிவிட்டு அப்புறம் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. எண்ணெய் அங்கே நிறையா விட்டு வறுத்து எடுத்திருந்தோம். அதில் நான் இப்போ பாதியை வடித்து எடுத்துட்டேன். மீதி எண்ணெய் அப்படியே அந்த கடாயில் இருக்குது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருக்குது. இப்போ இதில் நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாங்க. சூடான எண்ணெயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. Puli Kuzhambu தாளிக்கும் போது வெந்தயம் சேர்க்கிறது மஸ்ட்டு, நல்லதும் கூட. அடுத்ததாக ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுருவோம். அடுத்ததாக ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம்.
இப்போ இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்குவாங்க. காஷ்மீரி மிளகாய் பொடியில் காரம் பெருசாக இருக்காது, பட் நல்ல கலர் கொடுக்கும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அந்த கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வேண்டி சேர்க்குறோம். இது ஆப்ஷனல், வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்தது நம்ம ரெடியாக கரைச்சி வச்சிருந்த புளித்தண்ணியை கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். புளித்தண்ணி நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும், கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துருவோம். குழம்புக்கு தேவையான உப்பு நான் இப்போ சேர்க்கிறேன். கல்லுப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்ல புளித்தண்ணி இந்த அளவுக்கு கொதித்து கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற மசாலா விழுதை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு லூஸாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்ல ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அகைன் இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம வறுத்து ரெடியாக வச்சிருக்கிற Senaikilangu கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு விட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு அகைன் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். Senaikilangu அந்த குழம்போடு சேர்ந்து மசாலா பிடிச்சி வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Senaikilangu புளிக்குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இங்கே Senaikilangu ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பாயில் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து குழம்போடு சேர்த்து வேக வச்சுருக்குறோம். அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பக்காவாக அந்த Senaikilangu நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கும். இந்த குழம்போடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு குழம்பை நீங்கள் டேஸ்ட்டு பண்ணுவீங்க. அது பர்டிகுலர்லி நான் வெஜிடேரியன் இதை வந்து ஒரு மீன் குழம்புக்கு ஈக்குவலாக டேஸ்ட் பண்ணுவீங்க. அது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த Senaikilangu குழம்புக்கு எல்லா பொரியலுமே சூட் ஆகுங்க. நான் இன்றைக்கி நல்ல ஹெல்த்தியான அரைக்கீரை பொரியல் பண்ணினேன். அந்த கிளிப்பிங்ஸும் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். இங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷான அரைக்கீரை எடுத்துருக்குறேங்க. இந்த கீரையில் வந்து நல்ல சத்துக்கள் இருக்குது, நல்ல ப்ரோட்டீன், ஃபைபர், நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பர்டிகுலர்லி இந்த கீரையில் என்ன பெனிஃபிட்னா, நம்ம அந்த தண்டை கூட வேஸ்ட் பண்ணாமல் கட் பண்ணி போட்டு அப்படியே சமைக்கலாம். ஸோ அந்த கீழே காஞ்ச தண்டை மட்டும் கொஞ்சமாக கிள்ளி எடுத்துட்டு மீதி அந்த தண்டுகளையும் சேர்த்தே நீங்கள் கட் பண்ணி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இப்போ நல்லா கீரையை கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தண்ணி வடியறக்கு ஒரு வடிதட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். அரைக்கீரை நல்ல டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சிறு கசப்பும் கூட இருக்காது. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துருவோம். ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அது கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும். இப்போ இதில் மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு வர மிளகாவை உடச்சி சேர்த்துக்கிறேன். மிளகாய் சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கழுவி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற கீரையை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். கீரை நம்மளுக்கு சேர்க்கும் போது ரொம்ப அதிகமாக தெரியும். பட் அது வெந்து வதங்கி சுருங்கி வரும்போது ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் இருக்கும். கீரை சேர்த்து ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே லைட்டாக பரட்டி பரட்டி விடுங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா குவான்டிட்டி கம்மியாயிடுச்சு. இப்போ நம்ம கீரை வேக வைக்கிறதுக்கு தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த கீரை வந்து குயிக்காக ஃபாஸ்ட்டாக வதங்கிரும். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டு வேக வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு தண்ணியை தெளித்து தாங்க விடணும். நான் இங்கே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். இதுவே போதும். கீரை நல்லா பர்ஃபெக்டாக வெந்துடும். கண்டிப்பாக ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வேக விடுங்க. அதாவது நம்ம ஊற்றின தண்ணி சுண்டி வர வரைக்கும் வெந்து வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கீரை பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. கீரை பொரியல் பொறுத்த வரைக்கும் நம்ம உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துருக்குறேங்க. கீரை பொரியல் சுருங்கி வதங்கி வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி சுண்டி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், தண்ணி ஆல்மோஸ்ட் சுண்டிருச்சு. நல்லா கீரையும் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் துருவன தேங்காய் சேர்த்துப்போம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுறலாம். இந்த தேங்காய் துருவல் சேர்த்த உடனே மீதி இருக்கிற தண்ணியும் குயிக்காக சுண்டிரும். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான சத்தான அரைக்கீரை பொரியல் ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு.
இது அப்படியே சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கீரை சாதம்லாம் கொடுத்து அனுப்பணும்னு விருப்பப்பட்டால் இந்த மாதிரி ஜஸ்ட் பொரியல் பண்ணி சாதத்தோட போட்டு கலந்து பேக் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்ல டேஸ்டியான ஒரு கீரை சாதமாக இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி நல்ல இந்த Senaikilangu புளிக்குழம்புக்கு இந்த Keerai poriyal பண்ணினேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த ரெசிபியும் இங்கே இன்க்ளூட் பண்ணிவிட்டேன். விருப்பப்படுறவங்க இந்த ரெண்டு ரெசிபியும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல மீலை என்ஜாய் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.